ஏற்கனவே மில்டன் மற்றும் அண்ணன் கு ராமகிருஷ்ணன் அவர்கள் சொன்னது மாதிரி அறிமுக உரை, நோக்க உரைன்னு டிஸ்கிரிப்ஷன் தான் வேறு மாதிரி இருக்கும். அந்த நீங்கள் நீங்கள் டிபேட் சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், டிபேட் போகும்போது சேனலில் கீழே பல டேக்குகளில் வருவாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னாக்கா வலதுசாரி சிந்தனையாளர். முதல்ல வலதுசாரியில் இருக்கிறவன் சிந்திக்கவே தெரியாதவன் தான் வலதுசாரியாக இருப்பான். அது எப்படி வலதுசாரி சிந்தனையாளர்னு ஒரு டேகை போட்டு என்ன தைரியம் உனக்கு தனிமாட்டு பயில அப்படின்னு வடிவேல் சொல்கிற டைலாக் நம்ம காதுக்குள்ளே ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். மறுநாளே பார்த்தீங்கன்னா அவரே வானிலை ஆய்வாளர்னு போட்டு வந்து உட்காருவாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இன்னைக்கு பல டேக்குகளை நம்ம போட்டிருக்கோம். ஆனால் தூக்கி போட்டு மிதிக்க போகிறது என்னவோ நம்ம அண்ணனை தான், அதில் நமக்கு மாற்றுக்கிறது கிடையாது. என்னுடைய அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பெரியார் எனும் பெருநெருப்பு கருத்தரங்கம் tamilnadu முழுக்க நூறு கருத்தரங்கம் போடணும் என்ற திட்டத்தோடு நாங்கள் களத்தில் இறங்கியிருக்கோம். இது tamilnadu முழுக்க நூறு போடணும் அப்படின்னு பேச்சு எடுத்த உடனே ஏன் டெல்லிக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு குரல் மில்டன்டேருந்து வந்தது. ஆமாம்ல, ஏன் டெல்லிக்கு போகக்கூடாது? அண்ணாவும் இப்படி தானே யோசிச்சிருப்பாரு. சட்டமன்றத்துக்கு போனோடனே நாம ஏன் டெல்லிக்கு போகக்கூடாது அப்படின்னு யோசிச்சார்ல, அந்த மாதிரியான ஒரு அண்ணாவாக எங்களது மில்டன் யோசிச்சாரு. அப்புறம் அதையும் திட்டம் தீட்டி இருக்கோம். அதனால தொடர்ந்து டெல்லியில் போட போகிறோம். அதை தொடர்ந்து கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில் இப்படி பல மாநிலங்களுக்கு இந்த கருத்தரங்குகள் செல்ல போகிறது. நாங்கள் ஏதோ யூடியூப்பில் பெரியாரை பற்றி பேசிக்கிட்டு உக்காந்துருந்தோம். எங்களை இப்படி ஊர் ஊராக கருத்தரங்கம் போட வச்சு மக்களை நேரடியாக சந்திக்க வச்சதில் எங்களது மரியாதைக்குரிய அண்ணன் பாலியல் குற்றவாளி seeman அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா பாலியல் குற்றவாளி என்று சட்டமே அவரை அழைப்பதற்கு இடம் கொடுக்கிறது அப்படின்னு சட்ட வல்லுநர் நமது அதர்ம மனோஜ் உங்களுக்கு தெரிவித்தார். அதில் பாலியல் குற்றவாளினா எனக்கு பயங்கர கோவம் பயங்கர கோபம் வரும் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. அவருக்கு கோபம் வரும்னாக்கா கண்டிப்பாக நம்ம சொல்லித்தானே ஆகணும். எனக்கும் அந்த ஐடியா இல்லை. ஆனால் உனக்கு கோபம் வரும்னாக்கா கண்டிப்பாக அதை நம்ம சொல்லுவோம். பாலியல் குற்றவாளி, பாலியல் குற்றவாளி, பாலியல் குற்றவாளி. இன்னைக்கு அந்த பாலியல் குற்றவாளி பற்றின ஒரு விஷயம், அந்த நோக்க உரையை நான் பின்னாடி வர்றேன். நேற்று பேசும்பொழுது ரெண்டு ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்காரு. அதையொட்டி வீரப்பன் அவருடைய மகளும் பயங்கரமாக அந்த பாலியல் குற்றவாளி சீமானுக்கு ஆதரவு தெரிவித்து பயங்கரமாக கண்ணீர் மல்க சில வார்த்தைகளை பேசியிருக்காங்க. இதில் பெரும்பாலும் பொதுமக்களுக்கு சில கேள்விகள் இருக்கும். விஜயலட்சுமி ஒரு நடிகை தானே, விஜயலட்சுமி ஒரு நடிகை தானேங்க, அட நடிகைனால இப்படி தாங்க இருப்பாங்க அப்படின்னு ஒரு பொது புத்தி இருக்கும். அவர் நடிகைன்னா seeman யாரு? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன். அவங்க நடிகை, seeman யாரு?
seeman யார்? இந்த நாட்டுக்கு தேசத்துக்காக போராடிய போராளி அவரு? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸா, இல்ல பகத்சிங்கா, இல்ல செக்கிழுத்த செம்மல் ஐயா வ உ சிதம்பரனாரா, அல்லது தீரன் சின்னமலையா, இல்ல அண்ணல் அம்பேத்கரா? seeman யாருங்க? அவர் நடிகைனாக்கா இந்த இவன் நடிகன், அவ்வளவுதானே. அவர் சாதாரண நடிகைன்னா இவன் ஒரு சாதாரண நடிகன், சாதாரண இயக்குனர். அதுவும் எந்த ஒரு படமும் ஹிட்டு கொடுக்காத ஒரு சாதாரண ஒரு டுபாகூர் இயக்குனர். அந்த அம்மாவது விஜய் கூட நடிச்சிருக்காங்க, சூர்யா கூட நடிச்சிருக்காங்க, பெரிய பெரிய நடிகர்களோட நடிச்சிருக்காங்க. அவங்க நடித்த படங்கள் நிறைய படங்கள் ஹிட்டான படங்கள், ஒரு முன்னணி கதாநாயகியாக வரக்கூடிய அனைத்து அம்சங்களும் அவங்களுக்கு இருந்துச்சு. நீ அவங்கள சாதாரண நடிகை அப்படின்னு பொதுப்புத்திலிருந்து நம்ம யோசிக்கும் பொழுது எந்த ஒரு படமும் ஹிட்டு கொடுக்காத ஒரு சாதாரண டுபாகூர் இயக்குனர் இவன் ஏன் அந்த பொண்ணை தவறாக பாலியலாக பொருளாதாரத்திற்காக ஏன் சுரண்டிருக்க கூடாது? அப்ப ஒரு பொது புத்தி, ஒரு ஆணாதிக்க புத்தியிலிருந்து நம்ம யோசிக்கிறோம். ஒரு சாதாரண நடிகை, அப்ப நடிகையாக இருக்கக்கூடியவள் இந்த வேலையை செய்வா, ஏன் அந்த நடிகன் செய்யலையா, அந்த இயக்குனர் செய்யலையா? இதை இந்த ஆணாதிக்க புத்தியை தான் seeman பயன்படுத்திக்கிறான். நேற்று வந்து பேசும்பொழுது நான் என்ன காட்டுக்குள்ள அழைச்சிட்டு போய் கற்பழிச்சனா, இல்லை கல்லூரிக்கு போற பொண்ணை கூட்டு கொண்டு போய் காவாயில வச்சு கற்பழிச்சனா அப்படின்னு அது நீங்க கேட்கும் போது தெரியும். எனக்கு வடிவேல் டயலாக் ஓடிட்டு இருந்துச்சு. இந்த மாயின்னு ஒரு படத்துல போவாப்புல, இந்த இது எங்க அக்கா பொண்ணு தான், நல்லா கையை பிடிச்சி இழுத்தனா இழுத்தனா இழுத்தனா, இந்த இது ஐத்த மக இடுப்பை பிடிச்சி கிள்ளுனா அப்படின்னு சொல்றது மாதிரி அதே டைலாக்ல அதே மாடுலேஷன்ல சொல்றான். என்ன தைரியம் இருக்கும் அவனுக்கு, என்ன நெஞ்சுரம் இருக்கும். அப்ப பொதுமக்களை இந்த seeman என்ன வகை நினைத்து கொண்டிருக்கான். நாம ஒரு ஆம்பளை, ஆமா நான் அப்படிதான் போவேன், ஆம்பளை ஆயிரம் இடத்துக்கு போவேன், பொம்பளை நீ உஷாரா இருக்க வேண்டாமா என்று இந்த பொதுமக்களை ஈஸியா ஏமாத்திடலாம் என்கிற எண்ணம் தானே. அப்ப இந்த எண்ணத்தை அவனை அடியோட அந்த எண்ணத்தை மறைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த மாதிரி seeman பேசும்பொழுது செருப்பை கழட்டி அடிக்கணும். ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் வச்சிருக்கீங்களா? அவருடைய நம்பர் ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர்னு சொல்லியிருக்காரு. இதுல தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த அம்மா வந்து முதல்ல நாங்கள் விருப்பத்தோட தான் வந்து என்னை கூட பழகுனுச்சு, உறவு கொண்டுச்சு. அதுக்கப்புறமா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரி வரல, அதனால நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு இன்னைக்கு சொல்றாப்புல. எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னைக்கு வந்து ஆமாம் நாங்கள் பழகியது உண்மை, நான் பணம் அனுப்பியது உண்மை என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த பாலியல் குற்றவாளி seeman ஒத்துக்கிறாப்புல பிரஸுக்கு முன்னாடி. சரி, இதை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒத்துக்க வேண்டியது என்ன? உன் மேல உண்மை இருக்குன்னா நாங்கள் ஒரு லிவின்ல தான் இருந்தோம், லிவின்ல இருக்கும் பொழுது நாங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியில்லை, அதனால நாங்கள் மியூச்சுவலாக பிரிஞ்சோம் என்பது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நான் பொருளாதார ரீதியில அந்த பெண்மணியினுடைய பணத்தை நான் சுரண்டவில்லை, அந்த அம்மா குற்றச்சாட்டுல சொல்ற கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் நான் அந்த அம்மாவுடைய பணத்தை ஆட்டையை போட்டேன் என்பது உண்மை அல்ல, நான் அந்த அம்மாவை பாலியலாக சுரண்டவில்லை, நாங்கள் விருப்பத்தோடு தான் இருந்தோம் அப்படின்னு இன்னைக்கு சொல்றது உண்மையா இருந்தா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே அதை சொல்ல வேண்டியதுதானே ராஜா? இன்னைக்கு நீ சொல்லல, உன்னை நாங்க சொல்ல வச்சிருக்கோம். மீடியா முன்னாடி பொதுமக்கள் முன்னாடி உன்னை சொல்ல வச்சிருக்கோம். உன் வாயிலேயே மிதி மிதி நீ மிதிச்சு உன்னை சொல்ல வச்சிருக்கோம் நாங்க.
இன்னைக்கு வந்து சொல்ற இதே seeman எனக்கு கல்யாணம் ஆயிட்டதுனால கல்யாணம் ஆனப்ப வந்து சொல்ல வேண்டியதுதானே அந்த அம்மா நேற்று சொன்னா கவனிச்சிங்களா? என்ன ஏங்க முன்னாடியே பழகணும், சரி கல்யாணத்தை மட்டும் சொல்ல வேண்டியதானே, இன்னைக்கு எதுக்கு வந்து சொல்ற அப்படின்னா அதனுடைய உள்நோக்கம் என்ன? என்கிட்ட பணம் பறிப்பதற்காக அந்த விஜயலட்சுமி என்கிற நடிகை நாடகம் ஆடுகிறாள். நாங்க பழகியது உண்மைதான், ஆனா கல்யாணம் பண்ற நோக்கில் அந்த அம்மா பழகல. நாங்க ஒரு ஆறு மாசம் இணைஞ்சு வாழ்ந்தோம், அப்புறம் பிரிஞ்சுட்டோம். இப்ப என்கிட்ட பொருளாதாரம் இருக்கு, எனக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு, என்னை சுத்தி ஒரு வட்டம் இருக்கு என்பதனால் என்கிட்ட வந்து காசை கறக்கலாம் என்கிற நோக்கத்துல இன்னைக்கு வந்து அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ண வருது என்கிற அப்பட்டமான ஒரு பொய்யை இந்த seeman என்கிற பாலியல் குற்றவாளி சொல்லியிருக்காப்ல. இதற்கான ஆதாரம் என்னன்னா, அந்த விஜயலட்சுமி என்கிற அம்மா முத முதல்ல seeman மீது பாலியல் புகார் எப்ப கொடுக்கறாங்கன்னா ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு, அந்த டாக்குமெண்ட் தான் அது. ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த அம்மா கொடுத்த புகார் காவல்துறையில. இந்த புகாரை வச்சுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆரா மாத்துறாங்க. அப்ப அந்த அம்மா முதல்ல புகார் கொடுத்தது ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே இந்த அம்மா புகார் கொடுத்துட்டாங்க. இவனுக்கு கல்யாணம் ஆனது எப்ப தெரியுமா சீமானுக்கு? ரெண்டாயிரத்தி பதிமூணு எட்டாவது மாசம் கல்யாணம் அவனுக்கு. அப்ப இந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து இரண்டு வருடங்களுக்கு பிறகுதான் சீமானுக்கு கல்யாணமே நடக்குது. அப்ப கல்யாணத்துல வந்து ஏன் இந்த அம்மா என்கிட்ட கேட்கலனாக்கா, கல்யாணத்துக்கு முன்னாடியே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க பஞ்சாயத்தை வச்சுட்டாங்க, அவங்க புகாரை கொடுத்துட்டாங்க, அது வழக்கா பதிவாயிருச்சு, ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டாக அது ஃபைல் ஆகி விட்டது. அதற்கான டாக்குமெண்ட் தான் அது ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்தது. இந்த ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இவர் மீது இந்த பாலியல் குற்றச்சாட்டு வந்தோன்னே அது எஃப்ஐஆரா மாறுது. எப்பன்னாக்கா முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது, அந்த வீரப்பெண்மணி ஆட்சியில் இருக்கும் பொழுது அவர்களுடைய தலைமையில தான் இந்த புகாரை எஃப்ஐஆரா மாத்துறாங்க. அப்ப இதற்கும் திமுகவிற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? எஃப்ஐஆரை மாத்தினது ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது எஃப்ஐஆரை மாத்திருக்காங்க. இப்ப இதுக்கும் திமுகவிற்கும் இதற்கும் ஐயா முதல்வர் அவர்களுக்கும் இதற்கும் திராவிட கழகத்திற்கும் இதற்கும் பெரியாரிஸ்டுகளுக்கும் ஏதாவது துளி அளவாவது சம்பந்தம் இருக்கா? போற போக்கில் ஏதாவது அடிச்சுட வேண்டியது. இவரை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்களாம், என்னைய பார்த்து என்னைய எதிர்கொள்ள முடியல இவங்களால, அதனால இந்த பொம்பளை எப்ப பார்த்தாலும் அனுப்பிச்சுட்டே இருக்கு இந்த திமுக. உன்னைய பார்த்து திமுகவும் பெரியாரிஸ்டுகளும் உன்னைய பார்த்து பயப்படுறாங்களா? ஏண்டா அட பாவி டேய், அங்கேருந்து இந்திய ராணுவம் வரும் பொழுது அந்த டாங்கீஸை மறைச்சு அதில் உள்ள ஆயுதங்களை வெளில எடுத்து போட்டு பெரிய பெரிய பீரங்கிகளை மறைச்சவர் இந்த உட்காந்துருக்காரு போடுற கருப்பு சட்டையை போட்டு, இந்த கருப்பு சட்டையை போட்டு உட்காந்துருக்காரு பாரு. நீ வந்து உன்னைய பார்த்து நாங்க பயந்துட்டோம். இவர்கிட்ட வெடிகுண்டு வச்சிருக்காராமா, பிரபாகரன் கொடுத்த வெடிகுண்டு அவர்கிட்ட இருக்காமா. உங்ககிட்ட நான் கைத்தடி தானே இருக்கு, உங்ககிட்ட வெங்காயம் தானே இருக்கு, நீங்க கொண்டு வாங்க, என்கிட்ட வெடிகுண்டு இருக்கு அப்படின்னு சொன்னான். நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, புலிகள் அமைப்பிற்கு ஆயுதம் தயாரித்து கொடுத்து அதற்காக சிறை சென்றவர் இந்த உட்கார்ந்திருக்காருல அண்ணன் கு ராமகிருஷ்ணன் அவர்கள், அவரும் அவருடைய அமைப்பை சார்ந்தவர்களும் அவ்வளவு பேரும் ஆயுதம் தயாரித்து கொடுத்ததற்காக அவங்க நேரடியாக சொல்லி உன்னைய மாதிரி ஓடி ஒளியில நேரடியாக ஆமான்னு ஒத்துக்கிட்டு சிறை தண்டனை அனுபவிச்சாங்க. அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் இருக்காங்க, டிவிக்கு அமைப்பை சார்ந்தவர்கள் இருக்காங்க, இன்னமும் எண்ணற்ற தோழர்கள் இருக்காங்க. இவன் ஒரு சும்மா ஜுஜுப்பி பையங்க, அவன் நேத்தி பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலம் அவன். ஐயாலாம் மேடையில் இருக்கிறதுனால நான் ரொம்ப வேர்டிங்ஸ்லாம் பார்த்து கவனமாக யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே அந்த அம்மா புகார் கொடுத்துருச்சு. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த அம்மா புகார் கொடுக்குது. இந்த அம்மா புகார் கொடுத்த அடுத்த ஏழாவது நாள் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்னைக்கு இந்த குடுமி பத்திரிக்கை ஒன்று இருக்கு பாருங்க, விகடன்னு. அந்த குடுமி பத்திரிகையில இந்த பாலியல் குற்றவாளி சீமானை காப்பாற்றுவதற்காக எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த அம்மா புகார் கொடுத்த அடுத்த ஒரு வாரத்துல வித்தின் ஒன் வீக் கரெக்டா ஓராத வாரம் எட்டாவது தேதி ஒரு ஆர்டிகிள் ஒன்று வருது விகடன்ல. இந்த ஆர்டிகிள்ல என்ன எழுதியிருக்குன்னா, அதாவது ஒன்றும் இல்லைங்க, சுத்தி சுத்தி பேச விரும்பல. அதாவது இந்த ஆர்டிகிள சொல்ல ரொம்ப சிம்பிள். seeman ரொம்ப நல்லவர், அவர் ரொம்ப தூய்மையானவர், அவர் ஒரு மகாத்மா காந்திக்கு அடுத்ததாக மகாத்மா பட்டத்தை கொடுக்க வேண்டிய ஒரு ஆள் அவர். அவர் வந்து ஒரு செக்கிழுத்த செம்மல், அவர் வந்து ஒரு பயங்கரமான ஆள், அவர் ஒரு அவரு, அவர் ஒரு செவுரு, அவர் ஒரு கவரு அப்படின்னு அவர் பழகுவதற்கு இனிமையானவர் அப்படின்னா அந்த கட்டுரையில சுத்தி சுத்தி எழுதியிருக்காங்க. இந்த கட்டுரையில முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், அமைச்சர் அவர்கள் வந்திருக்கிறாரு. ஸோ அந்த கட்டுரையில முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர் தடா சந்திரசேகர்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கட்டுரையில அவர் ஒரு விஷயம் சொல்றாரு. ஈழ விவகாரத்தில் மிகுந்த தீரத்தோடு போராடும் சீமானுக்கு இழுக்கு உண்டாக்கும் விதமாகவே இப்படி ஒரு புகாரை பரப்பி இருக்கிறார் விஜயலட்சுமி. அதாவது ஈழத்துக்காக இவர் நிறைய பேசிட்டு இருக்காராம், அதனால இவரை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்படியாப்பட்ட ஒரு புகாரை விஜயலட்சுமி அவர்கள் கிளப்பி கொண்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதனால இப்ப ஈழத்துக்காக இவர் பயங்கரமா பேசுறாரு பொதுவெளியில, அதனால இவரை பழிவாங்கிறதுக்கு ஒரு பெண்ணை அனுப்பி இவரை வந்து பழிவாங்கிறதுக்கு அனுப்புறாங்க அப்படின்னா, ஏண்டா உன்னைய விட அதிகமாக நூறு மடங்கு இருநூறு மடங்கு ஆயிரம் மடங்கு உழைச்சவங்க இவங்க, புலிகளுக்காகவும் ஈழத்துக்காகவும். அண்ணன் கு ராமகிருஷ்ணன் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களாக இருக்கட்டும். அப்ப இவங்களெல்லாம் ஏன் ஒரு பொண்ணை அனுப்பி இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாக்க ஏன் அவர்கள் விரும்பல, அல்லது ஏன் அந்த முயற்சி எடுக்கல? அப்ப இதுல இருந்தே தெரியுது அவர்கள் சொல்றது பொய்ன்னு. அது மட்டும் இல்ல, குடும்ப பிரச்சனையில் மனிதாபிமானமான முறையில் இறக்கப்பட்டதை தவிர அந்த பெண்ணுக்கும் சீமானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு டிக்ளேர் பண்றாரு அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர் தடா சந்திரசேகர் அவர். அப்ப அந்த நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கும் சீமானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு விகடன்ல அவரே பேட்டி கொடுத்திருக்காரு. ஆனா seeman அன்னைக்கு என்ன சொல்றாப்ல, ஆமாம் நாங்கள் பழகியது உண்மை, ஆமாம் நாங்கள் தனிப்பட்ட முறையில் ரிலேஷன்ஷிப் வைத்துக் கொண்டது உண்மை, ஆமாம் நான் பணம் அனுப்பியது உண்மை அப்படின்னு இன்னைக்கு சொல்றாப்ல. அப்ப அன்னைக்கு நீங்க தொடர்பே இல்லைன்னு சொன்னது பொய் தானே?
இன்னொரு இடத்துல அவதூறு பரப்பிய விஜயலட்சுமி மீது ஐந்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு நாங்கள் டிஃபமேஷன் ஃபைல் செய்ய போகிறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இவங்க அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க, அதனால அஞ்சு கோடி ரூபாய் நாங்கள் டிஃபமேஷன் ஃபைல் பண்ண போறோம் அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. அப்ப அஞ்சு கோடி ரூபாய் டிஃபமேஷன் ஃபைல் பண்ண போறேன் அப்படின்னாக்கா அந்த அம்மா அவதூறு பரப்புறாங்க, பொய் பரப்புறாங்க என்கிற காரணத்தை சொல்றீங்க. அப்ப அந்த அம்மா சொன்னது பொய், அவதூறு, வதந்தி இருந்தால் ஏன் நீங்க டிஃபமேஷன் ஃபைல் பண்ணல? நாம் தமிழர் கட்சியில இன்னைக்கு அட்வொகேட் இங்க வச்சிருக்கீங்கல்ல, அவ்வளோ பெரிய அட்வொகேட் இங்க வச்சிருக்கீங்கல்ல, ஒரு பாலியல் குற்றத்துக்காக போய் நிக்கிறீங்களே, உங்க வீட்டுலாம் பெண்கள் இல்லை, அக்கா தங்கச்சி இல்லை? சரி, அக்கா தங்கச்சி இல்லை, அண்ணன் தம்பியோட பிறந்துட்டோன்னு கிக்கி பிக்கே பண்ணுவீங்க, அதை விடுவோம். உங்களை பத்தி அது ஒரு பொண்ணு தானே, ஒரு அம்மா தானே, அவங்க பொம்பளை தானே அவங்க. இப்படி ஒரு பெண்ணை வந்து பாலியல் குற்றம் செஞ்சுட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே வழக்கறிஞர் பேர்ல, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்கறேன். இப்ப இவ்வளவு பேர் இன்னைக்கு அவனுக்கு வந்து நிக்கிறீங்களே, டிஃபமேஷன் போடுங்க விஜயலட்சுமி மேல, அவங்க சொல்றது அவதூறுன்னு. அப்ப ஏன் டிஃபமேஷன் போடல? ஏன்னா அவர்கள் சொல்ற குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க உண்மை. பொய்யாக இருக்கும் பட்சத்துல அவ்வளவு யோக்கியனாக இருந்தா டிஃபமேஷன் ஃபைல் பண்ணு. இன்னும் சிலரோ விஜயலட்சுமி புகார் கொடுக்க கமிஷனர் ஆபீஸ் போவதற்கு முன்னரே காங்கிரஸ் புள்ளி ஒருவர் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் போன் செய்து கமிஷனரை ஆபீஸில் முக்கிய செய்தி என பரப்பியிருக்கிறார் அப்படின்னு தடா சந்திரசேகர் பதிவு பண்றாப்ல. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் தான் விஜயலட்சுமியை காசு கொடுத்து உள்ள அனுப்பி சீமானுக்கு எதிராக இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்புகிறது. அன்னைக்கு காங்கிரஸ்னாங்க, இன்னைக்கு என்ன சொல்றாங்க? இன்னைக்கு திமுகன்றாங்க. நீயே ஒரு முடிவு பண்ணு, காங்கிரஸா திமுகன்னு முடிவு பண்ணிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லு ராஜா, உண்மை ஒன்னா தானே இருக்க முடியும். அது என்ன அன்னைக்கு காங்கிரஸ்ன்ற, இன்னைக்கு கேட்டா திமுகன்ற? அப்ப காங்கிரஸ் அனுப்பல, திமுக அனுப்பல, பாதிக்கப்பட்ட அந்த அம்மா நேரடியாக வந்து அது தனக்கு உண்டான நீதியை கேட்குது. இதுல கடைசியில பகலவன் பட டிஸ்கஷன்ல அந்த seeman கடைசியில ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல. அந்த பேட்டியில எனக்கு லவ் பண்றதுக்கெல்லாம் டைமே இல்லை தம்பி, நான் இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் அந்த காக்காவுக்காகவும் குருவிக்காகவும் மலைக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் எக்கச்சக்கமான வேலைகள் எனக்கு இருக்கு, இவ்வளவு அரசியல் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு இடையில நான் மலை குண்டுகளுக்கு இடையே நான் வந்து என்னுடைய அரசியலை பயணிச்சுட்டு இருக்கேன் தம்பி, இது லவ் பண்றதுக்கு டூயட் போறதுலாம் நேரம் இருக்குமா, அந்த பொண்ணை எனக்கு யாருன்னு தெரியாது தம்பி அப்படின்னு கடைசியா சொல்லி முடிச்சிருக்காப்புல. இன்னைக்கு என்ன சொல்றாப்புல? இது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொடுத்த பேட்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆமாம் நாங்கள் பழகியது உண்மை, ஆமாம் நான் பணம் அனுப்பியது உண்மை இன்னைக்கு சொல்ற. அப்ப எது உண்மை எது பொய்? இந்த கட்டுரையை எழுதுனது யார் தெரியுங்களா? அற்புதமாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல seeman மீது எந்த குற்றமும் இல்லை, அந்த பெண்ணுக்கும் அந்த சீமானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவர் ஒரு அப்பழுக்கற்றவர் என்ற இந்த கட்டுரையை எழுதியவர் யார் தெரியுமா? நந்தன் ஒரு படம் வந்துச்சு இப்ப பாத்தீங்களா? சிலர் பார்த்திருப்பீங்க, சிலர் பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த நந்தன்கிற படத்தோட இயக்குனர் இரா சரவணன்னு அவர் ஒரு பத்திரிகையாளர். அந்த யோக்கியன் தான் அந்த கட்டுரை எழுதுனது. அப்ப அப்பட்டமாக பச்சையான ஒரு பாலியல்